Hi friends, welcome to Jassma's World. இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் ரெசிபி என்னென்னா, ஒரு வித்தியாசமான முறையில் சிக்கன் கிரேவி பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு தயிர் வந்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூனு, கொஞ்சம் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள். இது எல்லாமே நல்லா கலக்கி இப்போ எடுத்து வைக்கலாம். இந்த அளவுக்கு கலக்கி வைக்கணும். இப்போ இந்த ஃபோக்கில் வந்து இப்படி கொஞ்சம் லைட்டாக சிக்கன் இப்படி குத்தி விட்டுறலாம். நல்லா அதில் வந்து மசாலாலாம் உள்ளே இறங்குறதுக்கு. அப்புறம் சிக்கனில் வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ இது வந்து ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் சமைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், 20 நிமிஷம் ஆச்சு. நல்லா மசாலாலாம் ஊறி சிக்கன் சூப்பராக இருக்குது. அடுத்தது இப்போ குக்கரில் அடுப்பற்ற வச்சு குக்கர் வச்சிடலாம். குக்கர் நல்லா சூடாகட்டும். கடுகு எண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் போடுறேன். சிக்கன் வந்து 3/4 கிலோ சிக்கனு. ஆயிலும் போடலாங்க, ஆனால் கடுகு எண்ணெய் போட்டோம்னா அது கிரேவி செம்ம டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா சூடாயிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் 4 வெங்காயம். இப்போ வந்து கொத்தமல்லி தழை இருக்கு இல்லைங்களா, அது போடக்கூடாது. அதோட தண்டு வந்து இந்த மாதிரி இப்படி வேரோடு இப்படி கழுகி கட் பண்ணி இது. அதுக்கப்புறம் ஒரு 2-3 துண்டு இஞ்சி, சின்ன துண்டு தாங்க, 5 பல்லு பூண்டு, 3 வரமிளகா, 2 பச்சை மிளகா கட் பண்ணது. இதெல்லாம் வதக்கக்கூடாது. இவ்வளவுதான். மூடி ஒரு விசில் வைக்கணும். இது ஒரு விசில் வந்துடட்டும். பாருங்க, ஒரு விசில் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் கம்மியாயிருச்சு, பார்க்கலாம். பாருங்க, ஒரு விசிலில் எப்படி வெந்திருக்குன்னு. இப்போ அடுப்பற்ற வச்சு மறுபடியும் மசாலாலாம் அதில் போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூனு சீரகத்தூள். இதை போட்டு நல்லா இப்படி வதக்கி நல்லா இப்படி அமுத்தி மேஷ் பண்ணி.
வாங்க சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு புது வீடியோவில் புது சுவையுடன் சந்திக்கலாம். Thank you.